கொண்டாட மாட்டாங்களே நல்லா எண்ணி பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கின்ற பொழுது சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது அந்த நிலையில மத்திய அரசு அந்த தீர்ப்பு அமல்படுத்துவது காலதாமம் செஞ்சுது உடனடியாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் அப்படி என்று குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்தோம் ஏன் இப்போ எடுக்க மாட்டேங்கிறாங்க திரு ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம் அதோடைய கூட்டணி வச்சு சேர்ந்தவர்கள் முப்பத்தொம்பது பேர் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற

அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது அணை எந்த அளவுக்கு பலமாக இருக்கின்ற உறுதி செய்யப்பட்டு விட்டது இதற்காக உச்ச நீதிமன்றம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது மத்தியில் இருக்கிற அதிகாரிகள் கேரளாவில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் அந்த அணையை ஆய்வு செய்து அணையினுடைய உறுதித்தன்மை இன்றைக்கு உறுதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால் வேண்டும் திட்டமிட்டு அந்த அணைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கேரளா இயக்கின்ற அங்கே இருக்கின்ற நாடாளுநுல அங்கே இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு காரணத்தை இருக்குது அதெல்லாம் உண்மையல்ல ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பலப்படுத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்தலாம் என்று குறிப்பிட்டு விட்டது அணையை பலப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டுகிட்ட பொழுது கேரள அரசு தடையாக இருந்தது அதனால் அந்த அணையை முழுமையாக நாங்கள் அதை பலப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இன்னைக்கு கூட கேரள இணையமைச்சர் சுரேஷ் கோபி வந்து பார்வையிட்டு இன்னொரு அது என்ன வேணாம்னு சொல்லலாம் ஆனால் உச்ச என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அமைத்த குழு ஆராய்ந்து உறுதித்தன்மை உறுதிப்படுத்தி விட்டது அதற்காக ஒரு குறிப்பிட்ட மூணு மாசமோ நாலு மாதம் ஒரு தட நான் குறிப்பிட்டவாறு இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த மத்திய அரசு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் கேரள அரசு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசுடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எல்லாம் நேரடியாக அணைக்கு சென்று உறுதித்தன்மையை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அணையை பலுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை நம்ம எடுக்கப்பட்டுவிட்டது அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுதே அதுக்கு உறுதித்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அணை பலமாக உறுதியாக இருக்கின்றது கேரள அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாட்டுக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிவிட்டுமே வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான இன்றைக்கி வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க இது கண்டிக்கத்தக்கது இரு மாநிலம் இன்றைக்கு சுமூகமான உறவு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு கேரள அரசு கேரளாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ நாடகங்களோ இப்படிப்பட்ட கருத்தை சொல்வது வருதத்தக்கது இது இன்றைக்கு ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார பிரச்சனை உயிர்நாடி பிரச்சனை இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற ஐந்து மாவட்ட மக்களுக்கும் இன்றைக்கு விவசாயத்திற்கு குடிப்பதற்கும் நீர் ஆதாரமாக இருப்பது முல்லை பெரியாறு அணையினுடைய நீர் இது அனைவருக்கும் தெரியும் சார் இந்த விஷயத்தில் திமுக மற்றும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அமைதி காத்து இருக்கிறாங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவதான் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே போராட்டம் அதாவது திமுக திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் திமுக விட இணைஞ்சி அதுக்கு தனித்தன்மையே கிடையாது மக்களுடைய பிரச்சனை இவ்வளோ இருக்கும்போது ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம் அந்த முல்லை பெரியார் பிரச்சனையாக சரி போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையாக தான் சரி விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை அவர்களுக்கு வேண்டியது அதிகாரம் பதவிகள் அதற்காக கூட்டணியில் அங்கம் வைக்கின்றார்கள் இதுதான் கூட்டணி கூட்டணி கட்சியுடைய நிலைப்பாடு அனைவருக்கும் நன்றி வணக்கம் மும்பையில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்